ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకోను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకో.
குலசேகர ஆழ்வார் தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமாள். இவர் திருவரங்கனின் திருவனந்தாழ்வான் மேலுள்ள சயனக் கோலத்தை கண்ணில் கண்டு அனுபவிக்க வேண்டும். அண்மையில் நின்று சேவித்து பல்லாண்டு பாட வேண்டும். அடியவரோடு திருவடியில் மலர் விரவி வழிபட வேண்டும். கைகூப்பி சேவிக்க வேண்டும். தலையால் வணங்க வேண்டும். கண்களையும் திருமுகத்தையும் கண்டு உருக வேண்டும். அரங்கன் அழகை சேவித்து கண்கள் நீர்மல்க இருக்க வேண்டும். பெரிய பெருமாளை சேவித்து ஆனந்தப்பட வேண்டும். அங்க பிரதட்சிணம் செய்ய வேண்டும். அடியார் கோஷ்டியில் சேர்ந்து தொண்டு புரிய வேண்டும். அடியார் கோஷ்டியை காண்பதே கண் பெற்ற பயன். தொண்டர் சேவடி ஏத்தி வாழ்த்த வேண்டும். தனக்கு பாகவத காஷ்டையில் ஏற்பட்ட ஈடுபாட்டினால் சம்சாரிகளோடு சேராமல் அரங்க என்று அவன் நாமம் சொல்லுவதே புருஷார்த்தம் என்று அறுதியிடுகிறார். பெரியாழ்வார் அரங்கனுக்கு செண்பக மல்லிகையோடு என் மகர் பூவும் கொணர்ந்து பூச்சூட்டினார். அடுத்து திவ்யதேச வைபவத்தை திருவரங்கம் என்பதுவே என் திருமால் சேர்விடமே என்று அனுபவித்து என்னுடைய திருவரங்கற்கு அன்றி மற்றொருவர்க்கு ஆளாவாரோ என்று பரோபதேசம் செய்து சரமதசையில் யமபட்டர் வந்து நலியாதபடி காத்தருள வேண்டும் என்று பெரிய பெருமாள் திருவடிகளில் சரணம் புகுந்து விண்ணப்பம் செய்கிறார்.
எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் சந்தை முறை வகுப்புகள், ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள், பஜன் மற்றும் யோகா இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நாலு மூன்று ஆறு ஒன்பது எட்டு.